புத்திசாலி அப்படின்னா என்ன சொல்றேன்னா, இருவருக்கும் நடுவில் கருத்து முரண்பாடு இருக்கும், நேர முரண்பாடு இருக்கும், கால முரண்பாடு இருக்கும் என்று புரிந்து கொண்டு இதற்காக கோவப்படாமல், டென்ஷன் ஆகாமல், முரண்படாமல் வாழும் ஒரு மனிதனுக்கு பெயர் புத்திசாலி. அதெல்லாம் இல்லைங்க, எனது கருத்தாங்க சிறந்தது, என் கருத்து தவிர வேற ஏதாவது மாத்தி சொன்னீங்கன்னா நீங்க எதிரிங்க, உங்கள்ட்ட பேச மாட்டேங்க, அவ்வளவுதாங்க, சங்காத்தை வச்சுக்க மாட்டேங்க, உங்களை தப்பு சொல்லுவாங்க, நீங்க முட்டாள்னு சொல்லுவாங்க, உங்களை நான் விட மாட்டேங்க, உங்களை சரி பண்ண ட்ரை பண்ணுவாங்க, முரண்படுவாங்க, சண்டை பிடிப்பீங்க அப்படின்னு சொன்னா முட்டாள். புரிஞ்சுங்களா? புரிஞ்சுக்குங்க. ஒருத்தர் வந்து ஒரு கட்சியில் இருக்கிறார், மாமா மீமு தீக்கான்னு வச்சுக்கோங்களேன். மாமா மீமு தீக்கா ஒருத்தர் இருக்கார், பிற மீமு மாமா தீக்கால் இருக்கார். ரெண்டு பேரும் என் கட்சி தான் சிறந்தது, என் கட்சி தான் சிறந்ததுன்னு சண்டை போட்டுக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேரும் முட்டாள். ஓஹோ, நீ மாமா மீமு தீக்காவா, நான் மீமு மாமா தீக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பேசாம ஒன்னா இருந்தாங்கன்னா புத்திசாலி நடத்துங்க. புரிஞ்சுங்களா? ஒருத்தர் ஒரு சாமியார்கிட்ட டி டிவோட்டியா இருப்பார், ஒரு ஆசிரமத்துக்கு போய் அந்த குருநாதர் சொல்றதெல்லாம் கேட்பார். இன்னொருத்தர் இன்னொரு சாமியார்கிட்ட போயிட்டு இருப்பார். ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டா சண்டை போட்டுக்குவாங்க. நீ பண்றது தப்பு, அவர் சரி, ரெண்டு சண்டை போட்டுக்கிட்டா முட்டாள்னு அர்த்தங்க. ஓஹோ, நீ அவரை பின்பற்றியா, வாழ்க வளமுடன், நான் இவரை பண் பண்றேன், வாழ்க வளமுடன் அப்படின்ட்டு இருந்தா புத்திசாலிங்க. புரிஞ்சுக்குங்க, என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்குங்க. கருத்துக்கு இந்த உலகத்தில் கருத்து முரண்பாடு இருந்து கொண்டேதான் இருக்கும், அளவு முரண்பாடு இருந்து கொண்டுதான் இருக்கும், கால முரண்பாடு இருந்து கொண்டுதான் இருக்கும். இதை புரிந்து கொண்டு வாழ்ந்தால் உங்களுக்கு யார்கிட்டையும் முரண்பட மாட்டீங்க, சண்டை போட மாட்டீங்க, டைம் வேஸ்ட் ஆகாதுங்க. அவ்வளவுதாங்க.